ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை பாலாறு அணைக்கட்டு தடுப்பணை புனரமைத்தல் மற்றும் வாழைப்பந்தல் கமரண்ட நாகநதியில் தடுப்பணை கட்டுதல் உள்ளிட்ட இருநூத்தி இருபத்தி இரண்டு புள்ளி பதினான்கு கோடி மதிப்பீட்டில் நடைபெற உள்ள திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் மற்றும் கைத்தறி துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி ஆகியோர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி பணியை தொடங்கி வைத்தனர். அப்பொழுது பேசிய அமைச்சர் துரைமுருகன், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் கட்டப்பட்ட இந்த வாலாஜா தடுப்பணை புனரமைப்பு பணியினை நூறு ஆண்டுகள் கடந்தாலும் வலிமையுடன் நிற்கும் வகையில் நவீன முறையில் தமிழகத்தின் தலைசிறந்த கட்டுமான நிறுவனத்தால் சீரமைக்கப்பட உள்ளது என தெரிவித்தார். தொடர்ந்து மகளிர் துறை, வேளாண் துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறையின் கீழ் ஐம்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு ரூபாய் ஐந்து கோடியே பனிரெண்டு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அமைச்சர்கள் வழங்கினர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த மருதாலம் கிராமத்தில் சிறப்பு மனுநீதி நாள் முகாம் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இதில் பேசிய மாவட்ட ஆட்சியர், அங்கன்வாடி மையங்களில் ஊட்டச்சத்து உறுதி செய் திட்டத்தின் மூலமாக ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு சத்துணவு, முட்டை, பயிறு வகைகள் உள்ளிட்டவை வழங்கப்படுகின்றன. இதனை கட்டாயம் இந்த உணவுகள் குழந்தைகளுக்கு வழங்க வேண்டும் என கூறினார். புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டத்தில் விடுபட்டுள்ள மாணவர்கள் தங்கள் கல்லூரிகளில் விண்ணப்பித்து பயன்பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். குறிப்பாக உங்கள் பகுதிகளில் போதைப் பொருட்கள் விற்பனை செய்வது தெரிய வந்தால் மாவட்ட நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என கூறினார். தொடர்ந்து பல்வேறு துறைகள் சார்பில் இருநூத்தி எழுபத்தி மூன்று பயனாளிகளுக்கு ஒரு கோடியே மூன்று லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா வழங்கினார். அதேபோல் ஆற்காடு அடுத்த தாழனூர் கிராமத்தில் அரசு மற்றும் தனியார் பங்களிப்பு ஐந்து புள்ளி தொண்ணூற்றி நான்கு கோடி மதிப்பீட்டில் ஒன்பது துணை சுகாதார நிலையங்கள் மற்றும் சுற்றுச்சுவர் அமைக்கும் பணிகளுக்கு மருத்துவ மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம், கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி ஆகியோர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி பணியை தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து பல்வேறு துறைகளின் கீழ் ஐநூற்றி எட்டு பயனாளிகளுக்கு பதினான்கு புள்ளி எழுபத்தி ஒரு கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அமைச்சர்கள் வழங்கினர். அப்பொழுது நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியம், பிற மாநிலங்களுக்கு முன்னோடி திட்டமாக உள்ள இல்லம் தேடி மருத்துவ திட்டத்தை சமீபத்தில் ஐநா சபை பாராட்டி விருது அளித்துள்ளது. இது சாதாரணமான விஷயமில்லை எனவும் இரண்டு புள்ளி முப்பது கோடி பொதுமக்களுக்கு இத்திட்டத்தின் மூலம் பயனடைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், ஈரோடு, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் தோல் பதனிடும் தொழிற்சாலைகள், சாயப்பட்டறைகள் உள்ளதால் புற்றுநோய் பாதிப்பு சற்று மிகுந்து காணப்படுகிறது. எனவே இந்த மாவட்டங்களில் வசிக்கும் பொதுமக்களுக்கு கட்டாயமாக பதிமூன்று லட்சம் பேருக்கு புற்றுநோய் பரிசோதனை செய்யப்பட்டு அதன் மூலம் நூற்றி நாற்பது பேருக்கு புற்றுநோய் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களின் உயிர் பாதுகாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மத்திய பட்ஜெட்டில் உயிர்காக்கும் முப்பத்தி ஆறு வகை மருந்துகளுக்கு வரி விலக்கு அளித்துள்ளது பற்றி பேசிய அவர், உயிர்காக்கும் அத்தியாவசிய மருந்துகள் பொதுமக்களுக்கு விலையில்லாமல் கிடைக்க தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளது. இருந்தாலும் கூட மத்திய அரசு உயிர்காக்கும் மருந்துகளுக்கு வரி விலக்கு அறிவித்திருப்பது வரவேற்கத்தக்கது என கூறினார். ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் ராணிப்பேட்டை மாவட்ட காவல்துறையின் சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் சார்பில் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை குறித்த விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த கலை நிகழ்ச்சியில் நாடக கலைஞர்கள் யமதர்மர், பூசாரி மற்றும் முருகன் வேடமணிந்து நாடகத்தை நடத்தி அதன் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். நாடக கலைஞர்களின் விழிப்புணர்வு நாடகத்தை பேருந்துக்காக காத்திருந்த பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பார்த்து விழிப்புணர்வு அடைந்தனர்.